கருவாட்டு குழம்பு செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ரொம்பவும் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் நான் வந்து ஒரு தூள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்ன தூள் அப்படின்றத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த தூள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிடும் போது சளி, இருமல், கை கால் வலி பிரச்சனையே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வடகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ வடகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே வந்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கின உடனே ஒரு பதினஞ்சு போல் பூண்டு பற்கள் சேர்த்துட்டு ஸோ வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி போட்டதும் அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. ஸோ டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சிரும். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து காய்கறி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு முள்ளங்கி, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சின்னதாக வாழைக்காய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. ஸோ உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்போதுமே கருவாட்டு குழம்புக்கு இந்த காய்கறி தான் யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து முருங்கைக்காயும் நான் வந்து சேர்த்துக்குவேன்.
ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு தூள் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா இதான் செலவு தூள். ஸோ இது வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து சேர்த்து நீங்கள் கருவாட்டு குழம்பு காரக்குழம்பு வச்சிங்கன்னா சளி இருமல் அந்த பிரச்சனையே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கை கால் வலி முட்டி வலி இதெல்லாம் இருக்காது. ஸோ செலவுத்தூள் வந்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த செலவுத்தூளில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரத்தை, வெண்கடுகை, அதிமதுரம், வால் மிளகு, ஏலக்காய், வெண்மிளகு, அரிசி திப்பிலி, மிளகு, சீரகம், சோம்பு, சுக்கு, பெருங்காயம், கசகசா, ஓமம், சதக்குப்பை, மல்லி. ஸோ இத்தனை பொருட்கள் வந்து இதில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரசவ செலவு தூள் சொல்லுவாங்க. இந்த செலவு தூளை வந்து நீங்கள் காரக்குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி கருவாட்டு குழம்புல கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, கை கால் வலி, குடைச்சல் எல்லாமே எதுவுமே இருக்காது. ஸோ எல்லாமே க்யூர் ஆகிடும். இந்த ஒரு தூள் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இத்தனை பிரச்சனையும் நம்மளுக்கு வந்து க்யூர் ஆகிடும். ஸோ உங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு வச்சிங்கன்னா இந்த தூளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ஸோ இந்த நம்ம மிளகாத்தூள், இந்த செலவு தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோட வாசனை போகிற வரைக்கும் இருக்கட்டும். ஸோ நான் இப்போ ஒரு இரநூறு எம்எல் புளி தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போது குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ கருவாட்டு குழம்புல கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கருவாடு வந்து போடுறப்ப உப்பு வந்து நமக்கு அதிகமாக தெரியும். ஸோ இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. ஸோ அந்த காயெலாம் வந்து நல்லா வேகட்டும். ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸில் வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். ஸோ ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயெலாம் வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து புளி ஊற்றுவாங்க. ஸோ இந்த புளியோடு சேர்த்து இந்த காயெலாம் வந்து வேகிறப்ப குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அல்டிமேட்டாக இருக்கும்.
ஸோ கொதிக்க கொதிக்க குழம்பு நல்லா கொஞ்சம் நல்லா திக்காயிடும். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா ரெடியாகியும் வந்துடுச்சு நமக்கு. ஸோ வந்து நல்லா குழம்பு வந்து ஒட்டுது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவாடு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கருவாடு பிடிக்குமோ அந்த கருவாடு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காரப்பொடி கருவாடும் வாழை கருவாடும் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஸோ ஒரு வாழை கருவாடு ஃபுல்லாக நான் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு மூணு காரப்பொடி கருவாடும் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஒரு ஒரு நிமிஷம் போல் இது கொதிச்சா போதும். ஸோ கருவாட்டு குழம்பு மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லையா, அது கூடவே ரசமும் வந்து நான் வந்து வச்சிட்ருக்கேன். ஸோ ரசமும் வந்து ஒரு சைடு வந்து ரெடி ஆகிருக்கு. ஸோ குழம்பு இது மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவும் கொதிக்க விட்டால் கருவாடு வந்து கரைஞ்சி போயிடும். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய கருவாட்டு குழம்பு ரெடி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. சாப்பிடும் போதே சாப்பிடணும் போல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது மாதிரி வின்டர் சீசனில் செலவு தூள்லாம் வச்சு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கை கால் வலியே இருக்காது. அது மாதிரி சளி இருமல் பிரச்சனையும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.